ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம்.
அப்புறம் எங்களுக்கு குழந்த பிறந்துருச்சு, பாய் பேபி. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இதுக்கப்புறம் நிறைய நடக்க போகுது, அதை பொறுத்திருந்து பாருங்கள்.
அப்புறம் கமெண்டில் இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க, நர்ஸ் வந்து புனிதமான தொழில், அவங்க இந்த மாதிரி பண்ணலான்னு நீங்கள் போடலாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்க சொன்னதில் எந்த தப்பும் இல்லை.
இது ஜஸ்ட் ஒரு கதை தான். நாட்டில் இன்னும் எவ்வளவோ நடக்குது.
ரீசண்டாக நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. குழந்த வந்து ஸ்கூல் செப்டி டேங்கில் தவறி விழுந்ததாக கேள்விப்பட்டிருப்பீங்க.
இந்த நியூஸ் எல்லாருக்கும் என்ன ஏதுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் நிறைய நியூஸ் இருக்கு, எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரியும்.
இந்த காலத்தில் பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணுறாங்க. நியூஸை பார்த்தீங்கனாலே தெரியும். நானும் நிறையா க்ரைம் வீடியோலாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பெண்கள் எவ்வளவு சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல் வீட்டுக்குள்ளார எவ்வளோ சண்டை வருது, அவங்க சண்டையில் என்னென்ன பண்ணுறாங்கங்கிறது நிறைய நடக்குது இந்த உலகத்தில். அதை தான் நான் இப்போ சீரியலாக எடுத்து போடுறேன். இது உண்மை கதை கிடையாது, நான் நாட்டில் நடக்கிறத தான் சீரியலாக எடுத்து நான் போடுறேன். இதனால் அவங்கள கொச்சப்படுத்துகிறேன் இவங்களை கொச்சப்படுத்துகிறேன்னு நான் கிடையாது. எல்லாரையுமே எனக்கு பிடிக்கும். இந்த சீன் பர்டிகுலராக யாரையும் புண்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா எங்களை மன்னிச்சிருங்க.
நர்ஸ் தொழில் புனிதமான தொழில் தான். இதுக்கும் மேலே டாக்டர் தொழிலும் இருக்குது. நம்மளே நிறைய பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், ஏன் படத்தில் கூட பார்த்துருக்கோம். டாக்டராக இருந்தாலும் ஆர்கன்ஸ்லாம் விற்கிறவங்க உண்டு.
அதை தான் நாங்கள் போட்டிருக்கோம்.
அதுவும் இல்லாமல் இன்னொருத்தவங்களும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கஷ்டமாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு, மோட்டிவேஷ்னலாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எல்லாரோட லைஃப்லையும் கஷ்டம் அதிகமாக தான் இருக்கும்.
யார் லைஃப்பில் கஷ்டம் இல்லை சொல்லுங்கள் பார்ப்போம். கஷ்டத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு சந்தோஷம் வரும். அந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை கொண்டு போயிட்டுருக்கோம்.
இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டாதான் எல்லாமே கிடைக்கும்னு கடவுள் நம்மளுக்காக விதிக்கப்பட்டது. கஷ்டப்பட்டால் மட்டும்தான் லைஃப். கஷ்டப்படாமல் கிடைக்கிறது அது நிரந்தரமாக நம்மள்கிட்ட இருக்காது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் உங்ககிட்ட சொல்ல வர்றது, இதுக்கப்புறம் ஒரு சந்தோஷம் வரும். அவங்கவுங்க தப்பை உணர்ந்து சேரும்போது அப்போ உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். எப்போவுமே எல்லாருக்கும் ஹாப்பியான லைஃப் இருக்காது.
அப்படி அவங்க அவங்கள காமிச்சிக்கிறாங்கன்னா பின்னாடி அவங்க கஷ்டத்தை மறைச்சிட்டு தான் காமிக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்களோட கஷ்டத்தை வெளியில் காட்டிக்காம ஹாப்பினஸை மட்டும்தான் காட்டுறாங்க. அதனால தான் உங்களால் ஏற்றுக்க முடியல. நாங்கள் சொல்ல வர்றது இதுதான்,
நாங்கள் உங்களுக்கு புண்படுத்துகிற மாதிரி ஏதாவது எடுத்திருந்தா எங்களை மன்னிச்சிருங்க.
எங்களை மன்னிச்சிருங்க. நாட்டு நடப்பில் நடக்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு போடுறேன். அதுவும் இல்லாமல் பர்சனலாகவும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிருக்கேன்.
அதனால தான் நாங்கள் அதை போட்டோம். அது உங்களுக்கு ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எங்களை மன்னிச்சிருங்க. இதுக்கப்புறமும் ஏதாவது விளக்கம் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். பாய்.
பாய்.
மேம், நீங்கள் சொன்ன மாதிரி கண கச்சிதமாக உங்கள் வேலையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். நீங்களும் எனக்கு ஜிபே பண்ண மறந்துடாதீங்க.
சே சே, அப்படிலாம் நான் மறக்க மாட்டேன். இவனை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஜிபே பண்ணிடுறேன்.
ஓகே மேம், என் வேலை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ, நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
Okay ma'am.
ஏங்க
செல்லம், என் செல்லக்குட்டி, நான் உனக்கு அப்பத்தா. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? பார்க்கும்போது அர்ஜுனை சின்ன வயசுல பார்த்த மாதிரி இருக்கு. இன்னும் கவலைப்படாத, நான் உன்னை கொல்லலாம் மாட்டேன். எனக்கு உன் மேலேயும் கயல் மேலேயும் எந்த கோபமும் இல்லை. எனக்கு கோபமெல்லாம் உன் அப்பத்தா மேலதான். என்ன நடந்தாலும் சரி, உன்னைய நான் உன் அப்பத்தாட்ட விடவே மாட்டேன். எங்கள் அக்கா எவ்வளோ தூரம் கஷ்டப்படுதுங்கிறத பார்த்து நான் சந்தோஷப்படணும். அதுதான் என்னோட வாழ்க்கை லட்சியமாக இருக்குப்ப. என் வாழ்க்கையை அழிச்சிட்டு அது மட்டும் நிம்மதியாக வாழ்ந்துடலாமா? அது எப்படி? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. சமத்து.
Excuse me ma'am.
Yes எஸ்மா, சொல்லுங்க.
Ma'am. மேம், ஒரு முக்கியமான விஷயம்.
என்னாச்சு?
மேம், கயல் குழந்த
கயல் குழந்தைக்கு என்னாச்சு?
குழந்த இறந்துருச்சு மேம்.
எப்படி? How it is possible?
Ma'am, we don't know ma'am. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன், ஃபஸ்ட் எய்ட்டும் பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் மூச்சே இல்லை மேம்.
அது எப்படி இல்லாமல் இருக்கும்?
இல்லை மேம், சங்கீதா மேமும் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டாங்க. அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணது குழந்தை இறந்துருச்சுன்னு. அதான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்னு வந்தேன் மேம்.
என்ன இப்போ அவங்க பேரண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
நோ மேம், சங்கீதா மேம் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்ல சொன்னாங்க. அதனால தான் மேம் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
என்ன இப்படி ஆயிடுச்சு? நான் பார்க்கும்போதே ஹெல்த்தியாக தானே இருந்தான். என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சிங்களா?
என்னன்னு தெரியல மேம், ஏதோ ஹை ஃபீவர்னு சொன்னாங்க. அவ்வளோதான் மேம் தெரியும். மற்றபடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் என்ன ஏதுன்னு முடிவெடுக்க முடியும் மேம். நீங்கள் வேணால் அவங்க பேரண்ட்டை கேட்டு பார்க்குறீங்களா?
எப்படி போய் சொல்கிறது?
மேம், எப்படியா இருந்தாலும் நம்ம சொல்லி தானே ஆகணும்.
இது யாரோட கேர்லெஸ் மிஸ்டேக்? குழந்தைய பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். இப்போ வந்துட்டு இப்படி பேசுறீங்க. உங்களை நம்பி ஒரு பொறுப்பு ஒப்படைச்சா இப்படி தான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்களா?
மேம், நாங்கள் கரெக்டாக தான் பார்த்துக்கிட்டோம். என்ன நடந்துச்சுன்னே தெரியல, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு மேம்.
இந்த பதிலை உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல. இதெல்லாம் ஒரு பதில்னு போய் சொன்னாங்கன்னா நம்ம பேர் தான் கெட்டு போவோம். ஹாஸ்பிட்டலில் இத்தனை பேர் இருந்தோம், ஒரு குழந்தைய கூட பார்த்துக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்?
மேம், எங்கள் தப்பு எதுவும் இல்லை மேம்.
ஆமாம், சஃபர் ஆகிறது நாங்கள் தானே. உங்களெல்லாம் வேலைக்கு வச்சதுக்கு சும்மா இருந்திருக்கலாம்.
மேம், சத்தியமாக நான் டியூட்டியில் இல்லை மேம்.
வேற யார் டியூட்டியில் இருந்தா?
குயின்சின்ற ஸ்டாஃப் தான் மேம் இருந்தாங்க.
குயின்சியா அப்படின்னு இருக்காங்களா?
எஸ் மேம், ஒரு ரெண்டு வருஷமாக நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க தான் குழந்தை கூட இருந்ததா நான் கேள்விப்பட்டேன் மேம்.
என்னதான் பார்த்துக்கிறீங்களோ தெரியல. அநியாயமாக இப்போ ஒரு குழந்தையோட உயிர் போயிடுச்சு. உங்களோட கேர்லெஸ் மிஸ்டேக்னால இப்போ நான் தான் திட்டு வாங்க வேண்டிய நிலைமையில இருக்கு.
Sorry ma'am.
சாரின்னு சொன்னால் எல்லாம் சரியாயிடுமா? என்ன பண்ணி வச்சிருக்கீங்களோ தெரியல. நான் ஒரு வாட்டி குழந்தைய செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் போய் பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
Ah okay ma'am.
ஆ ஆமாம் ஆமாம், பேரை பிறந்திருக்கான், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ பார்த்தோம் பார்த்தோம். நார்மல் டெலிவரி கொண்டு வர முடியல, அதனால ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. கையில இன்னும் நாங்கள் யாரும் பார்க்க போகல. குழந்தையா வெயிட்டு ஒரு மூணு கிலோ இருப்பான்னு நினைக்கிறேன். நைட்டு எட்டு முப்பத்தி ஏழுக்கு தான் பிறந்திருக்கான். ஆமாம் ஆமாம், நல்ல நாள் தான், நல்ல லக்கணம், நல்ல நட்சத்திரம், நல்ல ஓகோன்னு வருவான் பாருங்க என் பேரன். பேரன் பிறப்பா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பேத்தியை தான் நினச்சிக்கிட்டே இருந்தோம். எப்பவும் ஒன்றும் கெட்டு போல, அடுத்து பேத்தியை பற்றிக்க வேண்டியதான். ம் ஆமாங்க, வச்சுறேன். நிறைய பேத்துக்கு ஃபோன் அடிச்சு சொல்லணும். ம் சரிங்க.
பெரியமா.
என்னப்பா பெரியப்பா கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டியா?
ஆ விட்டுட்டேன் பெரியமா.
ஆமாம், அவர் எம்பிட்டு நேரம் தான் உட்காந்தே கிடப்பாரு. வயசும் அறுபது மேலே ஆகுது. வராதிங்கன்னு சொன்னாலும் கேட்காம வராரு. என்ன பண்ணுறது?
அதான் நான் கொண்டு போய் விட்டுட்டேன் பெரியமா, இன்னுமே கவலைப்படாதீங்க.
ஆமாம், இப்போ எங்கடா போன அந்த அர்ஜுன் பையன்?
பெரியமா அது வந்து அண்ணன் எல்லாருக்கும் சாக்லேட் வாங்க போயிருக்காரு. குழந்தை பிறந்திருக்குல்ல, அதுக்கு ஸ்வீட் கொடுக்கணும்ல.
பரவாயில்ல, இப்பயாச்சும் புத்தி வந்துச்சு அவனுக்கு.
ஏன் பெரியமா, யாரை மாதிரி இருந்தா?
அச்சு அசல் அப்படியே அர்ஜுன் மாதிரியே இருந்தான்டா.
ஓ அப்படியா?
அவனை மாதிரியே அவனுக்கு குழந்தை பிறந்திருக்கு. சின்ன வயசுல அர்ஜுன் இப்படிதான் இருந்தான், குட்டியோன்னு குழந்தையாட்டம். இப்பதான் மலை மாடு மாதிரி வளர்ந்து நிற்கிறான். அடுத்தது நீயே ஏதாவது ஒரு பேரம்பேத்தியை பெற்று கொடுப்பேன்னு பார்த்தா இப்பன்னு பார்த்து இப்படி ஆயிடுச்சு.
விடுங்க பெரியமா, பார்த்துக்கலாம்.
அம்மா
என்னடா சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்தியா?
எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். எல்லாரும் கேட்டாங்க மகன் பிறந்திருக்கானா மக பிறந்திருக்காளான்னு.
ஆமாண்டா. சரி அது இருக்கட்டும், போய் கையில பார்த்தியா இல்லையா?
இன்னும் இல்லைம்மா.
ஏண்டா ஆஸ்பத்திரியில் டாக்டரை கேட்டால் மட்டும் பத்தாது, கையில நீ தான் நேரடியாக போய் பார்க்கணும்.
சரிம்மா, நான் போய் பார்க்குறேன்.
ஆனால் நல்ல ஹாஸ்பிட்டல்டா, டக்கு டக்குன்னு அந்த மேடம் பார்த்து விட்டுட்டாங்க. நீ வரலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வையே, கண்டிப்பாக ஏதாவது நடந்திருக்கும்.
ஆமாம் பெரியமா, இந்த ஹாஸ்பிட்டலில் முன்னாடியே எனக்கு தெரியும். விக்டோரியா மேம் நல்லா பார்ப்பாங்க.
ஆமாண்டா, தம்பியை கூட்டிகிட்டு கிளம்பும்போது டாக்டருக்கு ஸ்வீட்டு பலகாரம் எல்லாம் வாங்கி கொடுக்கணும் என்ன?
ஆ சரிம்மா, கண்டிப்பாக வாங்கி தந்துடுறேன்.
சரி நீ போய் கையில் பார்த்துட்டு வந்துரு.
ஆ சரிம்மா.
எக்ஸ்கியூஸ் மீ, வாங்க டாக்டர். இப்போ உங்களை பற்றி தான் பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நன்றி டாக்டர். உன் பேர பிள்ளைய நல்லபடியாக பிறக்க வச்சிட்டீங்க. உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ரொம்ப நன்றி டாக்டர்.
மேம் நீங்கள் ஏதோ சொல்ல வந்திருக்கீங்க, என்னாச்சு?
நான் சொல்ல போகிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கலாம். அதிர்ச்சியாவா? அப்படி என்னத்தை சொல்ல போறீங்க? ஆனால் இந்த விஷயம் கையிலுக்கு கொஞ்ச நாள் தெரியாமல் பார்த்துக்கிறது நல்லது. என்ன சொல்கிறீங்க டாக்டர்? டாக்டர் ஆ சொல்லுங்க, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
டாக்டர் கையிலுக்கு எதுவும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அர்ஜுன், கையிலுக்கு எதுவும் இல்லை, நல்லபடியாக இருக்காங்க.
Okay doctor.
அப்போ குழந்தை? குழந்தைக்கு தான் என்ன டாக்டர் ஆயிடுச்சு? அது வந்து சொல்லுங்க டாக்டர், எப்படியா இருந்தாலும் நீங்கள் சொல்லித்தானே ஆகணும். சொல்லுங்க. குழந்தை என்னாச்சு? ஆ எதுவும் போயிட்டானா? இல்லைங்க. பின்ன என்னதான் ஆச்சு? குழந்தை இறந்து போச்சு.
என்ன என்ன டாக்டர் சொல்றீங்க? என் பேர என் பேர இறந்துட்டானா? டாக்டர் நீங்க இப்போ அப்படிதான் சொன்னீங்க. இல்லை என் காதில் தான் ஒழுங்கா அழுவலையா? டேய் அர்ஜுன், ராஜா, டாக்டர் இப்போ என்ன சொன்னாங்க? குழந்தை நல்லா இருக்குல்ல?
பெரியம்மா, ஆமா, என் குழந்தை.
டாக்டர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என் பேர பிள்ளைக்கு எதுவும் ஆகாது. நீங்க வேற யாரோடதைய பார்த்துட்டு வந்து என் பொண்ணோடதுன்னு சொல்றீங்க. தயவு செஞ்சு என் பொண்ணு குழந்தைய போய் ஒழுங்கா பார்த்துட்டு வந்து சொல்லுங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு டாக்டர் செக் பண்ணிட்டாங்க. அதனால தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்ககிட்ட வந்து சொல்றேன். என்ன சொன்னீங்க? குழந்தை இறந்துருச்சு. இருக்காது, இது கண்டிப்பா என் பொண்ணோட குழந்தைய இருக்காது. நீங்க ஏதோ போய் சொல்றீங்க டாக்டர். டாக்டர் என் பேரை உனக்கு எதுவும் ஆகாது. நீங்க எது போய் சொல்றீங்க? தயவு செஞ்சு நல்லபடியா பார்த்துட்டு வந்து சொல்லுங்க. என்னை மன்னிச்சிருங்க மேடம், குழந்தை இறந்துடுச்சு. இந்த விஷயத்த நீங்க தான் எப்படியாவது கையில் கிட்ட சொல்லணும் ப்ளீஸ். அப்போ எங்க வீட்டு குழந்தைய நீங்க தானே வாங்கிட்டு போனீங்க, என்ன பண்ணீங்க? மேடம் நாங்கள் வாங்கிட்டு போனது உண்மைதான். சத்தியமா எங்க சைடு எந்த தப்பும் இருக்காது. ஒருவேளை லேட் ஆக்குனது கூட காரணமா இருக்கலாம்ல. குழந்தைக்கு ஹை ஃபீவர் வந்திருக்கு, அதை டாக்டர் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் குழந்தை உயிர் இழந்திருக்கு. இதுக்கு கண்டிப்பா நாங்க பொறுப்பு இல்லை, எங்களை மன்னிச்சிருங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? என் பேர பிள்ளை, ஐயோ எப்படி கொண்டுட்டீங்களே மைனி. நாங்க என்ன பாவம் பண்ணோம், எங்க பேர பிள்ளைய எப்படி கொண்டுட்டீங்களே. தேவி தொடாதீங்க. சீ, உங்களை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. என் மக பிள்ளைய இப்படி கொண்டுட்டீங்களே, நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா? ஏன் என்ன பாவம் பண்ணா என் பொண்ணு உங்களுக்கு? உங்க சோத்துல மண்ணை வாரி போட்டாலா சொல்லுங்க. என்ன பண்ணா? பிரசவ வலியால துடி துடிச்சு போயிருக்கா என் பொண்ணு. அவளை பாத்துக்காம உங்க பையன் ஆபீஸ் ஆபீஸ்ன்னு அலைஞ்சிருக்கான். நீங்க சரி அவன் தான் போயிட்டான், நம்மளாவது கூட இருப்போன்னு பாத்தீங்களா? இப்ப பலியானது ஒரு சின்ன உயிர். உங்களுக்கு என்ன கவலை? உங்களுக்கு உங்க மக இருக்கா? இல்லைன்னா இன்னொரு வாரிசு கூட பெத்துக்கலாம் நினைப்பீங்க. உங்க பையனுக்கு தெம்பு இருக்கு, ஆனா புள்ள பெத்த என் மகளோட உடம்பு என்ன பாடுபடும். இந்த செய்தி அவகிட்ட சொல்லனா அவ அவ உயிரையே விட்டுருவா. எப்படி நான் அதை அவகிட்ட சொல்ல போறேன்னு எனக்கே தெரியல. ஏன் மைனி எங்களை பிடிக்கல நான் முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? நாங்க பாட்டுக்கு ஒதுங்கி போயிருப்போம். இப்படி நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்களே. எப்ப சந்தோஷம் தானே? நீங்க இப்ப நல்லா சந்தோஷமா இருங்க. நானும் என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு போறோம். உங்களுக்கு என்ன பையன் தானே? இந்த நிலைமை உங்க பொண்ணுக்கு வந்திருந்தாதான் உங்களுக்கு அந்த நிலைமை புரியும். நான் என்னமோ ஒழுங்கா பாத்துக்கல பாத்துக்கலன்னு என்னைய சொல்றீங்க. நீங்க என்னத்தை பார்த்து கிழிச்சிய? என் பொண்ணு வாழ்க்கையை எப்படி நாசம் பண்ணிட்டீங்களே. இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்குமா? தேவி நாங்க பேசாதீங்க. உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல. மைனி மைனி உங்க பின்னாடி நான் சுத்தி சுத்தி வந்தேன். ஆனா நீங்க காட்டுற அன்பு இதுதான் இல்ல. என்னைக்கும் இதை நான் மறக்க மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். தேவி.
பெரியமா,
நான் என்னடா தப்பு பண்ணேன்? நான் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு தான் நினைச்சேன். கடைசியா எனக்கு என் பேர் பிள்ளை கிடைக்காம போயிட்டானே. இதை கேட்கறதுக்காடா இவளை நான் இம்புட்டு தூரம் நல்லா பார்த்துக்கிட்டேன். நான் எப்படி பார்த்துக்கிட்டேன் கையில உனக்கு தெரியாதடா?
எனக்கு தெரியும் பெரியமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. கடவுள் ஏதோ நம்ம குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாருன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
ஏன்டா முத முதல்ல வீட்டுக்கு வர வாரிசு அது எப்படி மண்ணோட மண்ணா போகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. எல்லாம் இந்த பையல சொல்லணும். ஆஃபீஸ் ஆஃபீஸ்ன்னு இருந்தானே, எந்த ஆஃபீஸில் யாருக்காக போய் உழைச்சானோ அந்த பிள்ளையே இப்போ எல்லாமே போயிடுச்சு. இப்போ என்ன பண்றது? எனக்கு அழுகை அழுகையா வருதுடா. என் பேர பிள்ளைய ஒரு நிமிஷம் தான் நான் பார்த்துருப்பேன். எம்புட்ட ஆசையா நானும் அந்த பிள்ளைய பேசியிருந்திருப்போம். பேர பிள்ளை வந்ததுக்கப்புறம் என்கிட்ட கொடுத்துருமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். இப்போ எந்த முகத்தை வச்சுட்டு அவகிட்ட போய் நான் சொல்றது? இல்லடி உன் பிள்ளை இறந்து போச்சு அப்படின்னு கேட்குற எனக்கே மனசெல்லாம் வலிக்குது. அவ பாப்பா பாப்பான்னு அப்படி உருகி பேசிக்கிட்டு தான் அவகிட்ட போய் சொல்ல எனக்கு தைரியம் இல்லடா. சத்தியமா என்னால அதெல்லாம் போய் சொல்ல முடியாது.
பெரியமா, எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதுக்கு தான்.
நானும் பார்த்துட்டேன், கொஞ்ச நாளா நம்ம குடும்பத்துல ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு. அது என்ன ஏதுங்கிறத நம்ம தான் கவனிக்கணும். இப்போதைக்கு எனக்கு கையில் மூஞ்சிய பார்க்குற தைரியம் என்கிட்ட இல்லடா. சத்தியமா சொல்றேன், என்னால் இப்போ எதையும் சொல்ல முடியாது. அந்த இறந்த குழந்தையும் என்னால் பார்க்க முடியாது. அவ்வளோ மன தைரியம்லாம் என்கிட்ட கிடையாது.
துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே.
இது சொல்லுங்க. என்னை மன்னிச்சிருங்க மேடம், குழந்தை இறந்துருச்சு.
நம்பு மனமே, உன்னையும் என்னையும் ஒன்றிணைக்கும் வாழ்விலே அன்புதான் பாலமா.
வாழா வாழ்வே அடி நீதானமா, சாகா வரம் போல வந்தாயம்மா. பாவம் தீராதா சாபம் வீழாதா, மூச்சு காத்தும் பேர் சொல்லாதா. தூண்டில் மீனா நான் தினம் சாகுறேன்.
சாமி வேணா உன் நிழல் சாயற.
ஏழேழு சன்மோ இனி ஓ உசுருல தினம் கலக்கணும்.
ஏழேழு ஜென்மம் இனி உன் உசுருல தினம் கலக்கணும்.
தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். யாருக்காக உழைக்கிறேனோ அவங்கள ஒழுங்காக பார்த்துக்கல. எல்லாமே என்னோட தப்பு தான். நீ அப்பவே சொன்ன, போகாதே மாமான்னு சொன்னேன். நான் தான் கேட்கல. மீட்டிங் ரொம்ப முக்கியம்னு சொல்லி உன்னை விட்டுட்டு போயிட்டேன். எப்போ இப்படி நம்ம பிள்ளைய இழந்துட்டு அழுதுகிட்டு இருக்கேன். சாரி கயல், சத்தியமா நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கலடி. என்ன நீ மன்னிப்பியா? உன் அளவுக்கு என் மேலே யாராலும் இவ்வளோ அன்பு வைக்க முடியாது. நீ உங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்க, நான் தான் அவர் ஆஃபீஸுக்கு போக சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்க. ஆனால் அது உண்மை கிடையாதுல்ல. எனக்காக ஏண்டி நீ பழியை ஏற்றுக்கிற? நீ இப்படி பண்ணி உன்னைய நான் அலட்சியமாக விட்டு இப்போ நம்ம குழந்த நம்மளை விட்டு போயிடுச்சு. பாப்பா பாப்பான்னு எத்தனை வாட்டி நீ அதை கொஞ்சிருப்ப. வெளியில் வந்தோடனே என்னைய அடிக்கணும்லாம் பிளான் பண்ணீங்க. ஆனால் இப்போ நம்ம குழந்தையே இல்லாமல் போயிடுச்சு. என்னால் தாங்க முடியல. நீ எப்படி தாங்கிப்பன்னு எனக்கு தெரியல கயல். உன்னைய வந்து ஹாப்பியாக பார்க்கணும்னு நான் நினச்சேன். நம்ம குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன வாங்கி வைக்கணும்னு முடிவு பண்ணேன். நான் அது எல்லாம் இப்போ மண்ணோட மண்ணாக போயிடுச்சுடி. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இப்போ நான் உன்னை பார்க்க போகிறேன்னு எனக்கு தெரியலை. நீ என்னை மன்னிப்பியா கயல்? என்னை மன்னிச்சிருடி. உன் கால் தூசு அன்புக்கு கூட நான் ஈடு இணையே கிடையாது. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், உன்னையே தவிர நான் வேற எந்த பொண்ணையும் பார்க்கலடி. வேலை வேலைன்னு இருந்துட்டேனே தவிர உங்களுக்காக தான் ஓடினேன். யாருக்காக ஓடணுங்கிறதையே மறந்துட்டு உன்னை நடு ஆற்றுல அப்படியே தத்தளிக்க விட்டுட்டு வந்துட்டேன்னு நினைக்கும் போது தான் என் மனசெல்லாம் வலிக்குது. இப்போ ஒரு உசுறு இழந்ததுக்கு அப்புறமேட்டு தான் உன்னோட அருமெல்லாம் எனக்கு புரியுதுடி. என்ன மன்னிச்சிரு கயல்.
மறு ஜன்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேன, உன் கால் தடம் நான் தொடர்வேனே அன்பே அன்பே.
மாமா,
கயல்,
மாமா, என்னைய பார்க்கறதுக்கு இம்புட்டு நேரமா? எவ்வளோ நேரமா உங்களை தேடிக்கிட்டே இருந்தேன். ஆமா, நம்ம புள்ள எப்படி இருக்கா?
அதை நான் எப்படி சொல்றது கயல்?
ஏன் மாமா ஏன் அலறிய? உங்களை பார்க்கவும் எனக்கும் அழுகையா வருது. ப்ளீஸ் மாமா, அழாதிய.
கயல்.
சொல்லுங்க மாமா, அழாதிய மாமா. நான் எதுவும் தப்பா நினைக்கல. யார் என்ன சொன்னாலும் சரி, நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். மாமா, கண்ணை திறந்து பாருங்க ப்ளீஸ். இப்போ ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
கயல், நான் உனக்கு தகுதியானவனே கிடையாது.
ச்சே, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க?
உன்னோட அன்புக்கு நான் ஈடு இணையே இல்லை கயல். நீ மாமா மாமான்னு என்னை சுற்றி வரும்போதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்டி. ஆனால் உனக்கு உண்மை தெரிஞ்சா கண்டிப்பாக நீ என் கூட இருக்க மாட்ட.
என்ன உண்மை மாமா? நான் ஏன் உங்க கூட இல்லாம போக போறேன்? நான், நீங்க, நம்ம பையன் மூணு பேரும் சந்தோஷமா இருக்கணும். அதான் நம்ம பையனை நல்லா பெத்து எடுத்துட்டேன்ல. இன்னமும் ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? ஓ, நான் தப்பா நினைப்பேனா? எங்க அம்மா அவங்க அப்படிதான், அவங்க அப்படி பேசிட்டே போயிருவாங்க. நான் அவங்க பின்னாடிலாம் போக மாட்டேன் மாமா. நான் என்னைக்கு உங்க கூட தான் இருப்பேன். யார் என்ன சொன்னாலும் சரி, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நான் உங்க கூட தான் இருப்பேன். இதை யாராலையும் மாற்ற முடியாது.
அவர் கூட நீ இருக்கக்கூடாது.
அம்மா,
இங்க எதுக்கு இந்த ஆள் வந்திருக்கான்? உன்கிட்ட ட்ராமா பண்ணி உன்னை கையோட கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கானா?
அம்மா என்னம்மா நீ மாப்பிள்ளை என்னன்னு மரியாதை இல்லாம வாடா போடான்னு பேசிக்கிட்டு இருக்க?
இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? உன்னை ஒழுங்கா பாத்துக்காதவனுக்கெல்லாம் நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்?
அம்மா, அதான் குழந்தை பிறந்துருச்சேம்மா, ப்ளீஸ்மா, ஏம்மா நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க?
இந்த நிக்கிறானே உன் புருஷன், இவன் தாண்டி இவன் தாண்டி உன் புள்ளைய கொன்னுட்டாண்டி.
என் பிள்ளைய